ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தருமராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், அக்டோபர் மாத பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிரகநிலை ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ராசிக்கு இரண்டாம் பாவகத்துல குரு வந்து 9ஆம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாரு. மூன்றாம் பாவகத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அதாவது செவ்வாயை பொறுத்த வரையும் மூன்றாம் பாவகத்துல 20ஆம் தேதி வரையும் இருப்பாரு. 20ஆம் தேதிக்கு பிறகு நான்காம் பாவகத்துல நீசம் அடைகிறாப்ல செவ்வாய். அதே போல சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி வரையும் ஆறாம் பாவகத்துல இருப்பாரு. 17ஆம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துக்கு வராப்ல. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 13ஆம் தேதி வரையும் ஏழாம் பாவகத்துல இருப்பாரு. 13ஆம் தேதிக்கு பிறகு எட்டாம் பாவகத்துல மறையிறாப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி வரையும் ஆறாம் பாவகத்துல உச்சம் அடைகிறாரு. 10ஆம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துக்கு வராப்ல. சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல வக்ர நிலையில இருக்கிறாரு. 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். பொதுவா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் மேஷ ராசி. அப்படி இருக்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பண புழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாவே கிடைக்கும். மூன்றாம் பாவகத்துல செவ்வாய் இருந்தாவே முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அதிக தைரியம் அப்படிங்கிறது இருக்கும், வீரியம் அப்படிங்கிறது இருக்கும், பேச்சு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். குடும்பஸ்தானத்துல வந்து குரு வக்ரம் அடையும் பொழுது தனஸ்தானம் அப்படிங்கிறது நல்ல வளர்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க பார்த்து கவனமா கையாள்வது ரொம்ப நல்லது, காசு பண விஷயத்துல மட்டும். அதே போல கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல பார்த்து கவனமா இருங்க. அதாவது கொடுத்த காசை வாங்க முடியல, வாங்கின காசை கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முயற்சி பண்ணீங்கன்னா வரவேண்டிய காசு உங்க கைக்கு வந்து சேரும். கொடுக்க வேண்டிய கடனை வந்து ஓரளவுக்கு கொடுத்து முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆறாம் பாவகத்துல புதன் வந்து உச்சம் அடைகிறதால வந்து பாத்தீங்கன்னா முதல் பகுதியில நோய் நொடியை வர்றதா இருக்கட்டும், புதிய புதிய எதிரிகள் பகை வர்றதுக்கு வாய்ப்புகளா இருக்கட்டும் உருவாகிட்டு தான் இருக்கும். அதே போல ஏழாம் பாவகத்துல புதன் வந்த பிறகு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையால லாபங்கள் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். பெண்களால வளர்ச்சி, வருமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அரசு பணியில இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. புதுசா நான் அரசு பணிக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், போட்டி தேர்வு எழுதுறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பான முறையில வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்லா கவனமா இருப்பீங்க. படிப்பு நல்லா உங்களுக்கு வர்றதுக்கு உயர் படிப்பு சார்ந்த விஷயத்துல ஒரு சில அனுபவங்கள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். திருமணத்துக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது சுக்கிரன் வந்து ஏழாம் பாவத்துல இருக்கிறதால திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கை கொடுக்கும், வெற்றி வாய்ப்புகள் உருவாகும். திருமணம் சார்ந்த விஷயத்துல பேச்சுவார்த்தை உறுதி அளிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. காதலர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து ஏழாம் பாவத்துல நீசம் அடைகிறதால புதிய காதல்கள் மலர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பழைய காதல்ல ஒரு சில விரிசல் வர்றதா இருக்கட்டும், இல்ல பிரேக்கப் வர்றதா இருக்கட்டும், வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. லாபஸ்தானத்துல வந்து சனீஸ்வரர் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதால தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், இல்ல வேலை செய்யக்கூடிய நபர்களா இருக்கட்டும், அலைச்சல் அதிகமா இருக்கும். பணி சுமை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அலையிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்களோ அதுக்கேற்ற ஒரு பேரு புகழ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவா பேசி பிழைக்கக்கூடிய தொழில்களா இருக்கட்டும், இல்ல அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இல்ல நான் கணினி துறையில வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி, வருமானம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. அரசு பணியில இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கு. தனியார் துறையில வேலை பார்க்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளோட இருந்து வந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், கருத்து வேறுபாடுகளா இருக்கட்டும், சக ஊழியர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒண்ணு நீங்க தள்ளி விலகி வந்துடுவீங்க அவங்கள விட்டுட்டு, இல்லைன்னா உங்களை விட்டு அவங்க விலகி செல்லக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாகும். அதனால வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா இருக்காது. மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்காது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியான முறையில போயிட்டு வருவீங்க. அதே போல கனரக வாகனங்கள் இயக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இல்ல உதிரி பாகங்கள் தயாரிக்கிற இடமா இருக்கட்டும், இல்ல விற்பனை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. அதே போல கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய டிரைவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதாவது கொரியர் சர்வீஸ்ல நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், அலைஞ்சு திரிஞ்சு நான் வந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா இருங்க. அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். லாபங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா ஒன்றும் இல்லை. வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா தான் இருக்கு அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். விவசாய பணிகள் செய்யறவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல கடின உழைப்பு இருக்கும். அதற்கேற்ற லாபங்கள் உங்களுக்கு இருக்கும். கூலி தொழில் செய்யறவங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்து நிதானமா இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவில ஒரு சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்காக அதிக விரைய செலவுகள் நீங்க பண்ணுவீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். குடும்பத்திற்காக அதிக விரைய செலவுகள் பண்ணுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் நண்பர்கள் விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. நண்பர்களோட வெளியே செல்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா நண்பர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நண்பர்களால உங்களுக்கு விரயங்கள், மன உளைச்சல்கள், காசு பணம் விரயம், மருத்துவ செலவுகள் அது போல விஷயங்கள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் கிட்ட விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கிறது ரொம்ப நல்லது. பிரிந்த கணவன் மனைவி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல வழக்குகள் ஏதாவது நீங்க நிலுவையில இருக்கு அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமான முறையில ஒரு தீர்ப்பு வர்றதா இருக்கட்டும், இல்ல வெற்றி வாய்ப்புகள் வர்றதா இருக்கட்டும் உங்களுக்கு உருவாகும். அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல வந்து நீசம் அடைகிறதால நான் இரண்டாவது திருமணத்துக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணீங்கன்னா இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கை கொடுக்கும். அதாவது கலைத்துறையில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும், மீடியா துறையில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு அதிக அலைச்சல் அப்படி இருக்கும். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அதற்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும், பிரச்சனைகள் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆசைகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதே போல புதனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவகத்துல உச்சம் அடைகிறதால நோய் நொடியா இருக்கட்டும், மருத்துவ விரய செலவுகளா இருக்கட்டும், அப்பப்போ வரதான் செய்யும். பார்த்து கவனமா இருங்க. தாய் மாமனுடைய உறவு நிலையில ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். தாய் மாமன் சப்போர்ட் இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். தாய் மாமனால உங்களுக்கு காசு பணம் கிடைக்கிறதா இருக்கட்டும், ஆடை அணிகலன்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதத்துல வந்து அதிகமாகவே இருக்கு இந்த மேஷ ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பங்குச்சந்தை உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு லாபங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு, பிரச்சனைகள் இல்லை. இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷராசிக்காரவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் பெருமாள் கோவில் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.